இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
எதிர்நீச்சல் தொடரானது இப்போ ஒரு பெண் தன்னோட வாழ்க்கையில எதிர்நீச்சலா எதிரிகளை தாண்டி முன்னேற விதமா காட்டுறதுனால இன்னைக்கு பல பெண்களுக்கு பாசிட்டிவ் சிந்தனையை ஊற்ற தொடரா இருந்துட்டு வருது. இல்லத்தரசிகளுக்கு ரொம்பவே பிடிச்சமான சீரியலா இருந்துட்டு வர்றது திருசெல்வத்தோட எதிர்நீச்சல் சீரியல். இல்லத்தரசிகளோட மனம் கவர்ந்த இந்த சீரியல் டிஆர்பியில டாப்ல இருந்த பொழுது திடீர்னு முடிக்கப்பட்டிருந்தது. இதனால மனம் நொந்து போன ரசிகர்களுக்கு ஆறுதலா எதிர்நீச்சல் சீரியல் 2 திங்கள்ல இருந்து சனிக்கிழமை வரைக்கும் இரவு 9:30 மணிக்கு ஒளிபரப்பாகிட்டு வருது. இயக்குனர் திருசெல்வம் 2002ஆம் ஆண்டு சன் தொலைக்காட்சியில மெட்டி ஒலி சீரியல்ல இணை இயக்குனரா பணியாற்றி இருந்தாரு. அதுக்கப்புறம் திருசெல்வம் இயக்குனரா கோலங்கள் அப்படின்ற தொடர் மூலமா அறிமுகமானாரு. இதுல தேவயானி அபி அப்படின்ற ரோல்ல நடிச்சிருந்தாங்க. ரசிகர்களோட மனம் கவர்ந்த இந்த தொடர் 2003ஆம் ஆண்டு தொடங்கி 2009ஆம் ஆண்டு முடிவடைஞ்சிருந்தது. மிகப்பெரிய அளவுல ஹிட் கொடுத்த இந்த தொடருக்காக பல விருதுகளையும் அவர் வாங்கியிருக்காரு. அதுக்கப்புறம் அல்லிராஜ்யம், மாதவி, பொக்கிஷம், சித்திரம் பேசுதடி, கைராசி குடும்பம் போன்ற பல சூப்பர் ஹிட் சீரியல்களை இயக்கியிருந்தாரு. எதிர்நீச்சல் தொடரானது ஒரு பெண் தன்னோட வாழ்க்கையில எதிர்நீச்சலா எதிரிகளை தாண்டி முன்னேற விதமா காட்டுறதுனால இன்னைக்கு பல பெண்களுக்கு பாசிட்டிவ் சிந்தனையை ஊற்ற தொடரா இருக்கு. திருசெல்வத்தோட இயக்கத்துல இந்த தொடர் சமூகத்துல நடக்கிற பாமர பிரச்சனைகளை சின்னத்திரை ஊடக அழுத்தமாக பேசுற வலிமை பெற்றதா விளங்குது. பல தொடர்களை இயக்கி திறமையான இயக்குனர் அப்படின்ற பெயர் எடுத்த திருசெல்வம் அவர்களோட இயக்கத்துல சன் தொலைக்காட்சியில எதிர்நீச்சல் சீரியல் 2022ஆம் ஆண்டு ஒளிபரப்பாகி இருந்தது. இதுல ஆணாதிக்கம் நிறைஞ்ச வீட்டுல இருக்கிற ஆண்களை திருமணம் செஞ்சுக்கிட்டு பல கஷ்டத்தை அனுபவிக்கிற பெண்களை மையப்படுத்தி இதோட கதைக்களம் இருந்தது. டிஆர்பியில முதல் இடத்துல இருந்த இந்த சீரியல்ல குணசேகரன் கதாபாத்திரத்தை நடிச்சிட்டு வந்த மாரிமுத்து இறந்ததை தொடர்ந்து அந்த கதாபாத்திரத்துல வேல ராமமூர்த்தி நடிச்சிட்டு வந்தாரு. இப்போ சமீபத்துல அதுல தர்ஷினி அப்படின்ற கதாபாத்திரத்தை நடிக்கிற நடிகை பேசும்பொழுது எதிர்நீச்சல் சீரியல் ஒரு குடும்பம் மாதிரி, அதுல கனிகா மேம் கோமாவுக்கு போனது போல இருக்கு, அதனால குடும்பம் பிரிஞ்சிருந்தது, இப்போ ஷூட்டிங்ல ஒருத்தரை ஒருத்தர் மிஸ் செஞ்சுட்டு இருக்கோம், அதனால சீரியல் முடிய போகுதா அப்படின்ற கேள்வி கேட்கறாங்க. அதுக்கு பதில் இயக்குனர் அவர்கள் தான் சொல்லணும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.